அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, பதிமூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐப்பசி இருபத்தி ஏழு வியாழக்கிழமை இன்று குபேர தீபம் ஏற்ற வேண்டிய நேரமும் இன்று சொல்ல வேண்டிய மந்திரமும். ஒவ்வொரு வாரமும் குபேர தீபம் ஏற்றுவதற்கு ஒரு குறிப்பிட்ட சூட்சம நேரம் குறித்து தந்து கொண்டிருக்கின்றேன். மேலும் ஒவ்வொரு வாரமும் மந்திரமும் தனித்தனியாக கொடுக்குறேன். அந்த வகையில் இன்றைய மந்திரமும் நேரமும் தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு அறிவிப்பு. டிசம்பர் மாதம் நான்காம் தேதி எங்களது அறக்கட்டளையின் சார்பாக உலகத்திலேயே இதுவரை யாரும் சொல்லித்தராத அதிரகசிய ஸ்ரீ சக்கரத்தின் உபாசனை வகுப்பை தெளிவான தமிழில் வாட்ஸ்அப்பில் ஒரு குழு அமைத்து ஆடியோ மெசேஜ் மூலமாக பதினோரு நாட்கள் நடத்தப் போகின்றேன். உங்கள் குடும்பத்தின் தலையெழுத்தை மாற்றும் அற்புத உபாசனை, அன்னை பராசக்தியின் அருளை பெற்றுத்தரும் அருமையான உபாசனை, உங்கள் குலதெய்வத்தின் அருளை பெற்றுத்தரும் அற்புத உபாசனை. இந்த உபாசனைகளை சேரத்துக்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது, அனைவரும் சேரலாம். சேர விருப்பம்னா டிஸ்பிளேல இருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்ரீ சக்கரம்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய கட்டண விவரங்கள் தருகின்றேன். பதிமூன்றாம் தேதி இன்று மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணியிலிருந்து ஆறு ஐம்பது மணி வரை உங்கள் வீட்டில் குபேர தீபம் எரிய வேண்டும். இந்த குபேர தீபத்தை பூஜை அறையில் ஏற்றலாம், அல்லது உங்கள் வீட்டில் ஹாலில் அல்லது சமையல் அறையில் கூட ஏற்றலாம். ஒரு சிறிய தட்டில் வாசனை பூக்கள் பரப்பி அதில் ஒரு விளக்கு, அந்த விளக்கு வடக்கு திசை நோக்கி எரிய வேண்டும். அந்த விளக்கில் நமது மந்திர சக்தி ஆனந்த ஒளி தீப எண்ணெய் இருந்தால் அதை ஊற்றி ஏற்றுங்கள், மிக உத்தமம். அது இல்லைன்னா நெய் ஊற்றிக்கொள்ளுங்கள். அவ்வாறு தீபம் ஏற்றி ஓம் தனம் தரும் குபேரா போற்றி, ஓம் தனம் தரும் குபேரா போற்றி, ஓம் தனம் தரும் குபேரா போற்றின்னு நூற்றி எட்டு முறை வடக்கு திசை நோக்கி அமர்ந்தோ நின்றோ சொல்லுங்கள். இன்றைய குபேர தீபத்தை ஏற்றுவதால் உங்களுக்கு தன வசியம் ஏற்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு அன்பு தகவல், ஒரு வயது முதல் இருபத்தி ஆறு வயது வரை இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வரும் ஆபத்துக்கள் கண்டங்கள் அத்துணையும் சரியாக அத்துணையினுடைய பாதிப்புகளும் வராமல் இருக்க மகா கால பைரவ பால ரக்ஷை ஒன்று நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கோம். அந்த ரக்ஷை உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளேல இருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு எந்த வயது குழந்தைக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா அதை பற்றிய விளக்கம் உங்களுக்கு தருகின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.